இலங்கையில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள், டிவிகள், அதே போன்று எல்லா ஊடகங்களையும் எடுத்துக்கொண்டால், சமூக ஊடகங்கள் எடுத்துக்கொண்டா கூட சமூக ஊடக ஊடகவியலாளர்கள் எல்லோருமே சேர்ந்து இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு பெரிய ஒரு தலைப்பு எதுன்னு கேட்டால் doctor சம்பந்தமான விவகாரம் தொடர்பாகத்தான் எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. நேற்றும் நாம் இது சம்பந்தமா பேசியிருந்தோம்.
ඒ මිනිස්සු ඒ සපෝට් එක දෙනකොට මට ඉල්ලුවේ මේ ටික විතරයි. නැගෙනහිරයි උතුරයි අපි හදාගන්නම්. ඒකට සල්ලි දාන්න මේ ආණ්ඩුවත් එක්ක ඔයා මැද ඉඳලා පාලමක් විදියට කතා කරන්න කියලා. ඇත්තටම ඔබතුමාට පිස්සුද? මේක පොලිටික්ස් මල්ලි.
இதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கெட்ட கெட்ட மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அதெல்லாம் கணக்கெடுக்கல. என்னன்னு சொன்னா மக்களுடைய கருத்து சுதந்திரம் அவங்களுக்கு இருக்குது, அதனால அதை செய்திருக்கிறாங்க. எனவே என்னுடைய கருத்தை நான் விளங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம நான் doctor அர்ஜுனா பத்தி பேசுறதுக்கு எடுக்கவே இல்லை, இருந்தாலும் பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நான் பேசியிருந்தேனோ தவிர, என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தேனோ தவிர மற்றும்படி அவர் மீது தனிப்பட்ட விரோதங்களோ கோபங்களோ கிடையாது. இருந்தாலும் அவர் செய்தது சரியா பிள்ளையான்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அது பிள்ளைதான். என்ன காரணம்னு சொன்னா அவர் வந்து அந்த இடத்துல அவர் அவர் இருந்தது பிரச்சனையே இல்லை. இருந்ததுக்கு பின்னால மறுபடியும் வந்து அந்த சட்டங்கள், அதுக்குரிய பாரம்பரியங்களை விளங்காம அமர்ந்ததுதான் குற்றம் என்று நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாம அவர் பேசும்போது சில வார்த்தைகளை விட்டார். இப்ப நேற்று கூட தெரண டிவியில வந்துட்டு முகத உணைன்ற ஒரு பிரச்சனை ஒன்று, ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒன்று போகுது. அந்த நிகழ்ச்சியில அவர் பேசின விடயங்கள் அது அவர் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. ஏன்னு சொன்னா இது மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் doctor அர்ஜுனா அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டியின் காரணமாக. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அது தொடர்பாக நான் உங்ககிட்ட கதைக்கிறேன். இன்றைக்கு நாம ஷாஃபி டாக்டரை பத்தி கதைக்க போறோம். ஷாஃபி doctor அவர்களை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க குருநாகல போலீசால. எதற்காக இவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஆயிரம் ஆயிரத்துக்கு கிட்டத்தட்ட தாய்மாருடைய கர்ப்பப்பையில வந்துட்டு இவர் ஆபரேஷன் பண்ணும்போது இனிமேல் என்ன செய்யக்கூடாது, குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி இவர் ஆபரேஷன் பண்ணியிருக்கார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் பல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பத்து பேருக்கு மேற்பட்டவங்க வந்துட்டு வாய் மறுமொழி எல்லாம் கொடுத்திருந்தாங்க அப்படின்ற விஷயத்துல இவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதற்காக வேண்டி பொது பாதுகாப்பு பிரிவுல வந்துட்டு இப்ப ஷாஃபி அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. எப்படி கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்கன்னு சொன்னால், செய்யாத குற்றத்துக்காக, நான் செய்யாத குற்றத்துக்காக வேண்டி பொய்யான தகவல்களை திரட்டி சோடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆவணங்கள் எல்லாம் கொண்டு வந்து சோடித்து என் மீது குற்றம் சுமத்தி என்னை அழுத்தத்துக்கு உள்ளாக்கி தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. இது நான் செய்யாத குற்றத்துக்காக வேண்டி. எனவே இந்த தண்டனைக்கு ஏற்படுத்தி தந்த இந்த இவர்களுக்கு எதிராக நான் வழக்கு பதிவு செய்கிறேன். இவர்கள் பொய்யான தகவல்களை திரட்டி இருக்கிறாங்க, எனவே அவர்களை நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பொது பாதுகாப்பு பிரிவுக்கு வந்துட்டு ஷாஃபி அவர்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் வச்சிருக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் படி நாங்க பார்த்தோமாக இருந்தா வடமேல் மாகாணத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதி போலீஸ் மா அதிபர், அதாவது வடமேல் மாகாணத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர், அதே போன்று கண்டி மாவட்டத்தினுடைய பிரதி போலீஸ் தளபதியான மஹிந்த திசாநாயக்க, இவர்கள் இருவரையும் விசாரிக்கிறதுக்காக வேண்டி இப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இப்ப ஆரம்ப காலத்துல நீங்க பாத்தீங்களா இருந்தா இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்ததுக்கு பின்னால பல பௌத்த பிக்குகள் ப- பல பௌத்த பிக்குகள் வந்துட்டு இந்த முஸ்லிம் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம எந்தெந்த இடத்துல எல்லாம் இப்ப ஏதோ ஒரு அமைப்பின் மூலமாக அரபு எழுத்துக்கள் எழுதப்பட்ட இந்த டெப்புகள் அடிச்சு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி இந்த அஹ், என்னது கிணறுகள் அடிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கிணறெல்லாம் உடைச்சி தள்ளி தள்ளி விடுற அளவுக்கு இந்த ஒரு ப்ரெஷர் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த ப்ரெஷர் வந்து மக்களை பெருமளவில் அது பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கொத்து வந்துட்டு மலட்டு கொத்து கொடுக்குறாங்க. முஸ்லிம் கடைகள்ல வந்துட்டு மலட்டுத்தனமான உள்ளாடைகள், பெண்களுடைய உள்ளாடைகள்ல வந்துட்டு மலட்டுத்தனமான ஆடைகளை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எனவே இந்த நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு யோசிக்காமலா இருக்காங்க. இப்போ உதாரணமா ஒருத்தர் கொத்து போடுறாருன்னு சொன்னா கொத்துக்குள்ள வந்துட்டு மலட்டுத்தன்மையான மருந்தை ஊத்தி கொத்துறாரா இருந்தா அடுத்த செகண்ட் ஒரு முஸ்லீமால் வந்துடுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அப்ப அவருக்கும் அதை கொடுப்பாரு. இது சிங்கள மக்களுக்கு மட்டும்தான் செய்தாங்களா, முஸ்லீம் மக்களுக்கு சேர்த்து செய்தாங்களா? இப்படி எல்லாம் யோசிக்கலையா மக்கள்? அது மட்டும் இல்லாம முஸ்லீம் கடையில போயிட்டு நீங்க உள்ளாடைகள் வாங்க வேண்டாம், அவங்க வந்துட்டு உள்ளாடைகளை போட்டா நமக்கு என்னது மலட்டுத்தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய பாரதூரமான மருந்தை செலவழிச்சு இவங்க போடுறதுக்கு என்ன என்ன காரணத்துக்காக அவங்க அதை செய்யறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. அது மட்டும் இல்லாம அங்க சிங்கள மக்கள் மட்டும்தான் அங்க வந்து வாங்குறாங்களா, இல்ல முஸ்லீம் மக்கள் அங்க போய் வாங்குறது இல்லையா? முஸ்லீம் மக்கள் வாங்கி போட்டாலும் அவங்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்பட்டுருமே, அப்ப அதெல்லாம் யோசிக்காமலா செய்தாங்க அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் மக்கள் என்ன செய்யல, யோசிக்கல. அதே மாதிரி நிறைய பிக்குமார்கள் நாங்க எடுத்துக்கொண்டமாக இருந்தா முஸ்லீம் கடைகள்ல நீங்க போய் சாப்பிடும்போது அங்க வந்துட்டு எச்சில் துப்பி போட்டு தான் என்ன செய்வாங்க, அந்த சாப்பாடுகளை தாராங்க அப்படி இப்படின்லாம் தேவைக்கில்லாத மாதிரிலாம் கழிச்சிருந்தாங்க. இதன் மூலமாக முஸ்லீம் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. எனவே அந்த பிரஷரோட சேர்த்து doctor ஷாஃபி அவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்ப இவர் ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு பிறகு இப்ப இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா இந்த வ- ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில நிச்சயமாக ஷாஃபி அவர்கள் குற்றம் செய்திருந்தால் இப்ப இவர் போட்ட புகார் அதே மாதிரி இந்த போலீஸ்காரருக்கு எதிராக நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து ஷாஃபி அவர்கள் அனுபவிப்பார்கள். அப்படி இல்லை ஷாஃபி அவர்கள் சரியானவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த போலீஸ்காரர் இருவருக்கும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இப்போ பாராளுமன்றத்துல கூட இந்த மலட்டு கொத்து, மலட்டு அஹ், என்னது இதுகள், என்னது ஆஹ், உள்ளாடைகள் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்த எல்லாருமே இப்ப மலடாகி போயிட்டாங்க. அப்படி பேசினவங்க யாருமே இப்ப அதிகமாக பாராளுமன்றத்துக்குள்ள இல்லை அப்படின்றது ஒரு விசேஷமான ஒரு விடயமா இருந்துச்சு. அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை பாத்தீங்களா இருந்தா தா இப்ப தாய்மார்களுக்கு எப்படி இதை செய்தாங்க அப்படின்னு கேட்டா, இவர் ஆபரேஷன் பண்ணும்போது அந்த ஃபெலோப்பியன் குழாயை வந்துட்டு முறுக்கி, அந்த ஃபெலோப்பியன் குழாயை முறுக்கி மடிச்சு அதை தச்சதாகவோ இல்லை ஏதோ ஒன்று செய்து அந்த இடத்துல வந்துட்டு அஹ், அதாவது கருத்தரிக்க விடாமல் இவர் ஆபரேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இந்த குற்றங்கள் அஹ், சாத்தப்பட்டிருந்துச்சு. எனவே அந்த தாய்மார்களுக்கு இப்ப குழந்தை கிடைச்சிருக்குதா கிடைக்கலையா, இல்ல அவங்க குழந்தை கட்டுப்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்களா வேற எங்கேயாவது போயிட்டு அப்படின்றத சோதிச்சு பார்த்தால் அதனுடைய விஷயம் விளங்கும் அப்படின்றது என்னுடைய சாதாரணமான ஒரு கருத்து. தேடி பார்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப மூன்று நாட்களுக்கு பாராளுமன்றத்துல என்னென்ன மாதிரி நடந்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று வைக்க போறாங்க அரசாங்கம். எதுக்காக வைக்க போறாங்க, எப்ப எப்ப வைக்க போறாங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது நாளைக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று நாட்களும் ஒன்பது முப்பது மணியிலிருந்து பின்னேரம் நான்கு முப்பது மணி வரைக்கும் ஆஹ், இந்த கிளாஸ் நடத்த போகுது. என்ன கிளாஸ் தெரியுமா?
பாராளுமன்றத்துல எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி புதிய அமைச்சர்மார்களுக்கு சொல்லி கொடுக்க போறாங்க, கிளாஸ் வைக்க போறாங்க. விளங்கிட்டா விளங்கிட்டா விஷயம்? மறுபடியும் சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள்லையும் காலை ஒன்பது முப்பது தொடக்கம் பின்னேரம் நான்கு முப்பது மணி வரைக்கும் ஒரு வகுப்பு நடத்த போகுது. என்னென்ன வகுப்புன்னு கேட்டீங்களா இருந்தா, பாராளுமன்றத்தில் எப்படி நடந்து கொள்வது, பாராளுமன்றத்தில் பேசுகிற முறைகள், பாராளுமன்றத்தில் நடந்து கொள்கிற முறைகள், கட்சிகளை மதிக்கிற முறைகள், எதிர்க்கிற முறைகள், அணுகி கொள்கிற முறைகள், அரசாங்கத்தோடு எப்படி நடந்து கொள்ளணுன்ற முறைகள், பல விதமான விஷயங்கள் நாளைக்கு, நாளை அன்றைக்கும் அடுத்த அன்றைக்கும் இதை படிப்பிக்க போறாங்க. doctor ராமநாதன் அர்ஜுன் அவர்களுக்கு சேர்த்து தான் நான் சொல்றேன். என்னன்னு சொன்னா, அவர்களுக்கு இப்போ இனி அமைச்சர் பதவி ஒரு கேள்விக்குறியில இருக்குது. ஏன்னு சொன்னா, இவருக்கு எதிராக பல வழக்குகள் தொட தொடரப்பட்டிருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, இப்ப அந்த முகதவு நேர நிகழ்ச்சி இருக்குது தானே, அதுல கூட அவர் போய் சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், வடகிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், இதுல இருக்கிற எல்லா தமிழ் மக்களும் எல்லா தமிழ் மக்களும் எல்டிடியோட நூத்துக்கு நூத்தி ஒரு வீதம் சம்பந்தப்பட்டவர்கள். நிச்சயமாக அவர்கள் அது கூட சம்பந்தப்பட்டவர்கள் தான். எனவே வெளிநாட்டில இருந்து எங்களுக்கு காசு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதனால நீங்க அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு ஒரு பாலமாக இருந்து இந்த விஷயத்தை, அதாவது இங்க அபிவிருத்தி செய்யறதுக்கு இவங்களுடைய வாழ்க்கை திற திறனுக்காக வேண்டி நீங்க ஒரு பாலமாக செயற்படுங்க அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் உள்ளவர்கள் சொல்றாங்களாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இவர் கதைச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம அந்த ஊடகவியலாளர் கேட்டிருந்தாரு, வாட் பிசுத என்று கேட்டிருந்தார், உங்களுக்கு பைத்தியமானு கேட்டிருந்தார். அதுக்கு பிறகு அவர் சொன்னாருன்னு சொன்னால், இது பைத்தியமெல்லாம் இல்ல, அரசியல் பொலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி, மேக பிசுனமே மல்லி பொலிட்டிக்ஸ் மல்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்ப அந்த விஷயத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் விளங்கிட்டா, நீங்க உங்களுடைய கருத்துக்களை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. அர்ஜுனா மீது எனக்கு கோபங்கள் கிடையாது. ஆனா மக்கள் மீது ஒரு சின்ன கவலை என்னன்னு சொன்னால், அர்ஜுனா அவர்கள் இப்படி நடந்து கொள்றதன் காரணமாக தமிழ் மக்களிடையிலே மறுபடியும், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, ஆரம்ப காலத்துல தமிழ் மக்களை ஒதுக்கி தள்ளினார்கள். பெரும்பான்மை வந்துட்டு தமிழ் மக்களை ஒதுக்கி தள்ளினாங்க. காரணம் என்ன? அரசியல்வாதிகளும் அந்த இனவாதிகளும் சேர்ந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக வேண்டி மக்களை தள்ளினாங்க. யுத்தங்கள் நடந்துச்சு. அந்த யுத்தத்தின் மூலமாக விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு யுத்தம் நிறுத்தப்பட்டதுக்கு பின்னால திருப்பி இருக்கக்கூடிய சிறுபான்மை யாரு? இப்ப யுத்தம் நிறுத்தப்பட்டதுக்கு பின்னால எல்லாரும் எல்லா தமிழ் மக்களும் அமைதியாக இருந்துட்டாங்க. அதுக்கு பிறகு முஸ்லீம் மக்களை டார்கெட் பண்ணாங்க. டார்கெட் பண்ணி என்ன செஞ்சாங்க? ஹலால் ஹராம் அப்படின்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதுல பெரிய பிரச்சனை இல்லாம ஆகி அதுக்கு பிறகு கடைசியா இந்த ஜஹராண்ட போம் பிளாஸ்ட் வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் பிரஷரை கொடுத்து பெரிய பிரச்சனை ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகுக்கு அதை அப்படியே நிப்பாட்டி விட்டுட்டாங்க. இப்ப அவங்களும் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகியிருக்கிறாங்க, ஒரு சமத்துவமான ஒரு நிலைமையில் இருக்கிற சந்தர்ப்பத்தில். இப்போ தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்கள் இருவரும் இரு மக்களும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, பெரும்பான்மையோட சேர்ந்து நாங்க எல்லாத்தையும் சமமான முறையில் நாங்க செய்யணும், சமமான முறையில் நாங்க நடந்து கொள்ளணும், இலங்கை என்ற உணர்வோட நடந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு சிங்கள ஒரு தலைவரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல நான் சிங்களம் தமிழ்னு பேசுறேன்னு சொல்லி நான் இனவாதம் பேசல, பொதுவா சொல்றேன். அவர் அவருடைய அவருடைய வழிபாடுகள் வேற இருக்கலாம், ஆனா ஒரு இலங்கையர், ஒரு பெரும்பான்மை இலங்கை ஒருத்தரை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஜனாதிபதி ஆக்கியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக வேண்டி நாங்கள் எல்லாம் சமத்துவமாக வாழணும், இனிமேல் பிரச்சனைகள், பிரிவினவாதங்கள், மதவாதங்கள், இனவாதங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி ஒற்றுமையாக சேர்ந்து வாக்களித்ததன் மூலமாக அவங்க சொன்ன விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்குது. எனவே மறுபடியும் இப்போ என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா, என்ன என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த இந்த இனவாத இப்ப இவர் வந்து பேசுறது ஒரு சின்ன இனவாத தூண்டுற மாதிரி இருக்குது. என்னன்னு சொன்னா, வடகிழக்குல இருக்கிற சட்டங்களை உங்களுக்கு ஏலாட்டி வடகிழக்கு எங்களுக்கு வேறையா தாங்கன்ற மாதிரி எல்லாம் கேட்கிற மாதிரி இருக்கு. வர்ற கதைகளை பார்த்தா அப்படித்தான் இருக்குது. அப்படி செய்யும் போது மறுபடியும் இந்த தீவிரவாதம் உருவாகுமோன்ற சந்தேகம் என்ன செய்யும், மக்களிடையே ஏற்படும். பாதிக்கப்பட்டது தமிழ் மக்களும் தான், சிங்கள மக்களும் தான். என்ன காரணம்னு சொன்னா, இந்த தமிழ் மக்களால தான் சிங்கள மக்களுக்கு பிரச்சனை, அதனால யுத்தம் செய்யணும்னு சொல்லி பல இளைஞர்கள் ஆமியில போய் சேர்ந்து அவர்களும் இறந்திருக்கிறாங்க. தமிழ் மக்களும் அதிகமான மக்கள் பொதுமக்களும் சேர்ந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் இழப்பு இருக்குது. எனவே இந்த சந்தர்ப்பத்துல இழந்த மக்கள் பயப்படுவாங்க. மறுபடியும் தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, மறுபடியும் பயப்படுவாங்க. திருப்பியும் இப்படி ஒரு பிரச்சனை உண்டு வாரத்துக்கு மாதிரி அடித்தளம் போடுற மாதிரி இருக்குதுன்ற ஒரு விஷயம் வரும்போது பிரச்சனை. அந்த டைம்ல சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் ஒரு மாதிரியா பார்க்கறது, தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் ஒரு மாதிரியா பார்க்கறது. இப்படி இருக்கும்போது அரசியல்வாதிகள் குளிர் காய்ந்து கொள்வார்கள். ஆகையால் மக்களே சிந்தனையோடு செயற்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யார் மீது எந்த பிரச்சனையும் கிடையாது. சிங்கள மக்கள் மீதும் விரோதம் கிடையாது, தமிழ் மக்கள் மீதும் விரோதம் கிடையாது, கிறிஸ்தவ மக்கள் மீதும் விரோ விரோதங்கள் கிடையாது, மற்ற மற்ற மக்கள் மீதும் விரோ முஸ்லிம் மக்கள் மீதும் எனக்கு விரோதங்கள் கிடையாது. நான் பொதுவான ஒரு மனிதன், நான் ஒரு இலங்கையன். இலங்கையன் என்ற அடிப்படையில இலங்கையில பல கலாச்சாரங்கள் நிறைந்திருக்குது. இந்த நாடு ஒரு ஒரு அற்புதமான ஒரு நாடு தெரியுமா? எந்த வளங்களும் இங்க இரு இல்லாத வளம் என்ன, பெட்ரோல் வளம் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா வளங்களும் இங்க இருக்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் தங்கமும் இல்லை வச்சுக்கொள்ளுமே, வெளிநாட்டுல இருந்து அதையும் கொண்டு வராங்களே, பெட்ரோலையும் இங்க கொண்டு வந்தா இனி அதுவும் இல்லைன்னு தான் சொல்ல. சரி, தங்கம் பெட்ரோல் மட்டும்தான் இங்க இல்லை, மற்ற எல்லாமே இங்க கிடைக்கக்கூடிய ஒரு நாடு இந்த நாடு. அதே மாதிரி எல்லா கலாச்சாரங்களும் நிறைந்த நாடு. அதை நாங்க அனுபவிக்கணும். ஒரு முஸ்லீம் சமுதாயம் முஸ்லீம் பெருநாள் கொண்டாடுதா, மற்றவங்க அதை அனுபவிக்கணும். சா எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷம் வரணும். ஒரு இந்து மக்கள் அவங்களுடைய வழிபாடுகளை செய்யறாங்களா, முஸ்லீம் மக்களா இருக்கலாம், சிங்கள மக்களா இருக்கலாம், பார்த்து சந்தோஷப்படணும். எப்படியாப்பட்ட ஒரு கலாச்சாரம் அப்பா, எப்படியாப்பட்ட ஒரு பண்பாடுகள் இவங்களுக்குள்ள இருக்குது, இந்த செயல்முறைகள் இவங்களோட வழிபாடுகள் எல்லாம் எப்படி வித்தியாசமா இருக்குது அப்படின்னு அதை படிச்சு கொள்ளணும். அதே மாதிரி சிங்கள மக்கள் அவங்க நடந்து கொள்ற விஷயங்கள், அவங்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும், அவங்களுடைய செயற்பாடுகள் வித்தியாசமா இருக்கும். அதை ரசிக்கணும், அதை அழகாக நாங்க பார்க்கணும். இந்த நாட்டில் இவ்வளவு சம்பிரதாயங்கள், இவ்வளவு கலாச்சாரங்கள் இருக்குது அப்படின்றத நாங்க மதிக்கணும். அது மட்டும் இல்லாம பல வரலாற்று மிக்க இடங்கள் இங்க இருக்குது, அதுகளை போய் பார்க்கணும். விளங்கிட்டா? அதெல்லாம் இல்லாம நாம இதுதான் செய்யணும். முஸ்லீம் மக்கள் கொஞ்சம் காலமா கத்தி கொண்டிருந்தாங்க, என்னது, முஸ்லீம் தலைவர் ஒருத்தர் செலக்ட் பண்ணல, முஸ்லீம் தலைவர் ஒருத்தர் செலக்ட் பண்ணல அப்படின்ற பிரச்சனை வந்து இப்ப போய் கொண்டிருந்துச்சு. எதுக்கப்பா இனவாதம் இல்லைண்டா எல்லோருக்கும் மனிதராக மனிதர்களாகவே எல்லாரையும் நாங்க பார்க்கறதா இருந்தா எதுக்காக தலைவர் வேணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். அதுக்கிடையில வந்துட்டு என்ன செஞ்சிருந்தாங்க, கொழும்புல கொழும்பு மாவட்டத்தில் வந்து வாக்கு கேட்டிருந்த ரிஸ்விசாலி, doctor ரிஸ்விசாலி அவங்களை வந்துட்டு உபசபாநாயகராக தெரிவு செய்திருந்தாங்க. அதே மாதிரி முலாஃபிர் மௌலவின்னு சொல்றவங்க, அப்படி பல முஸ்லீம் மக்களையும் என்ன செஞ்சிருந்தாங்க, அதுக்குள்ள தெரிவு செய்திருந்தாங்க. இப்ப விஜித ஹேரத் அவர்களும் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, முஸ்லீம்களுக்கு சேவை செய்யறதுக்கு முஸ்லீமாகத்தான் இருக்கணும்ன்ற அவசியம் ஒன்றும் இல்லையே, யாராக இருந்தாலும் செய்யலாம் தானே அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தார். இந்த சிம்பிள் விஷயத்தை கூட யோசிக்க தெரியாத மக்கள் எல்லோரையும் சொல்லல, நூத்துக்கு ஒரு அறுபது வீதமான மக்கள் நல்ல மக்கள் இருக்கிறாங்க, நூத்தி நாற்பது வீதமான மக்கள் யோசிக்க தெரியாத மக்கள் தான் இருக்கிறாங்க. விளங்கிட்டா? அது இஸ்லாமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, சீக்கியமா இருந்தாலும் சரி, பௌத்தமா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவமா இருந்தாலும் சரி, நூத்துக்கு நாற்பது வீதமான மக்கள் ஒழுங்கா சிந்திக்க தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. ஆனா நூத்துக்கு அறுபது வீதமான மக்கள் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட், படிக்காட்டியும் படிச்சவங்களும் இருக்கிறாங்க, படிக்காட்டியும் சிந்திக்கக்கூடிய மனிதநேயத்தோடு செயல்படக்கூடிய பல நல்ல மக்கள் இருக்கிறாங்க. என்னுடைய சேனலை பார்க்குற மக்களும் அப்படியாப்பட்ட மக்கள் தான். என்ன சொன்னா, நான் இனவாதம் ஜாதிவாதம் இல்லாம தனியா ஒரு நடுநிலைமையில இருந்து எல்லோருக்கும் வரக்கூடிய விஷயத்தை நான் பேசக்கூடிய ஒருத்தனாக இருக்கிற காரணத்தினால அதை புரிஞ்சு கொள்ற மக்கள் என்கிட்ட இருக்கிறாங்க. எனவே அது எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். அப்ப நான் சொல்ல வர விஷயம் அதான் என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்பினால் மக்கள் மறுபடியும் என்ன செஞ்சிருவாங்க, பள்ளத்தில் விழுறதுக்கான சான்சஸ் இருக்குது. மறுபடியும் நான் சொல்லிக் கொள்றேன். இப்போ இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக வழங்கப்படுத்திக் கொள்றேன்னு சொன்னால், பாதைகளில் போகும்போது உங்களோட வேகங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. நேற்றும் ஒரு ஜீப் வண்டி ஒன்று பாலத்துக்குள்ள விழுந்து உயிரிழந்திருக்கிறாங்க, இளம் பிள்ளைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேற்று ஓட்டமாவடி பிரதேசத்துல, ஓட்டமாவடியில வந்துட்டு பாலை நகர் அப்படின்ற தியாவட்டவான் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு வேன் வந்து ஆட்டோவோட மோதி அந்த இடத்துலையும் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த விபத்து என்ன காரணத்துக்காகன்னு சொன்னா, நாங்க கேர்லெஸ்ஸா வாகனம் ஓட்டுற காரணத்தினால. அதனால கவனமாக ஓட்டிக்கொள்ளுங்க. உங்களுக்கு பின்னுக்கால இருந்து வாரவங்க, உங்களுக்கு பின்னுக்கு இருந்து வாரவங்க நம்பிக்கையோட வராங்க. ஏன் அந்த டிரைவர் வந்துட்டு எங்களை சேஃபா கொண்டு போவாங்க அப்படின்றதுக்காக வராங்க. எனவே அவர்களை நீங்க பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்குது. அதனால வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா செல் செல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா, இப்ப நீங்க மெதுவா போகணும்னு எனக்கு ஒண்ணும் நினைக்க போறது இல்லையா. ஆனா ஒரு இலங்கை குடிமகனாக, மக்களை நேசிக்கும் ஒருவனாக என்னுடைய வேண்டுகோள் அது. இன்னும் ஒரு வேண்டுகோள் மக்களிடத்துல கேட்கிற கேள்வின்னு சொன்னால், நீங்க எந்த இடத்துக்கு சுற்றுலா சென்றாலும் நீங்க ஐஸ் பழம் ஐஸ் பாக்கெட்டை வாங்கி சாப்பிடுவீங்க, நீங்க ஏதாவது ஒரு பைட்டை வாங்கி சாப்பிடுவீங்க, ஏதோ ஒன்றை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பேப்பர் அந்த பொழுத்தினை வந்துட்டு கண்ட கண்ட இடத்துல வீசிட்டு போவாதீங்க. இந்த விஷயத்தை கேட்டுக்கொள்றேன். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னால், பிரதேச சபைகள்ல இருந்து வரும்போது குப்பைகளால் வாரவங்களுக்கு நீங்க கொஞ்சம் சகஜமான முறையில் நடந்து கொள்ளுங்க. என்ன காரணம்னு சொன்னா, அதுக்குள்ள அழுகி போனது எச்சில் சாப்பாடெல்லாம் உண்டா போட்டு ஏதாவது போத்தலோடுகள் உடைஞ்சிருக்கும், போத்தல்கள் அது இதெல்லாம் உடைஞ்சிருக்கும், இந்த கண்ணாடி பொருட்கள்லாம் உடைஞ்சிருந்தா அதையும் அதுக்குள்ளே போட்டு பேப்பர்லாம் அதுக்குள்ளே போட்டு கையை போட்டு எடுக்கும்போது கையெல்லாம் கிழிக்கும். அப்படி எல்லாம் நடந்திருக்குது. காலில் எல்லாம் காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்கள என்ன கால் பண்ணி சொல்றாங்க, சார் இதை கொஞ்சம் பேசுங்க சார், பேசுங்க சார்னு சொல்றாங்க. நான் என்ன செய்யறது, நான் எப்படி போய் அவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் சொல்றது, அவங்களை எப்படி காட்டுறது, நான் என்னால் காட்ட முடியாது. எனவே அவங்க உங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு சேவை செய்யறாங்க. அவங்க குப்பை அல்ல வரல, உங்களோட ஊருக்கு வரலன்னு சொன்னா உங்களோட வீடு தானே நாரி போகும். அதனால அவங்க ஒரு நல்ல விஷயத்தை செய்றாங்க. அதனால நீங்க பேப்பர் இருந்தா அதை வேற பேக்ல போட்டு வைங்க. போத்தல்கள் எதுவும் உடைஞ்சிருந்தா அதை சொல்லி கொடுங்க. இந்த இடத்துல போத்தலோடுகள், இந்த இடத்துல கண்ணாடி துண்டுகள் இருக்குது, கவனமா எடுங்கன்னு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி வந்துட்டு என்னது எச்சில் சாப்பாடுகளை வேறையா போட்டு வைங்க, பிளாஸ்டிக் பொருட்களை வேறையா போட்டு வைங்க. இப்படி மூன்று வகையான பேக்குகளை நீங்க போட்டு உரைகளை போட்டு அதுல போட்டு நீங்க அந்த குப்பைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்றேன். வாகனம் ஓட்டுறவங்களுக்கும் கவனமாக ஓட்டுக்கொள்ளுங்க, வாகனங்களை ஓடுங்க அப்படின்னு சொல்லி பணிவான முறையில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்றேன். எனவே பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சொல்றேன் என்னன்னு சொன்னால், ஒரு பக்கம் இருந்து பார்க்காதீங்க, எல்லா பக்கம் எல்லா பக்கமும் இருந்து பாருங்க. நானும் யாரோடையும் விரோதம் இல்லை. இப்ப எல்லாரும் சொல்லுவீங்க நான் doctor அர்ஜுனாக்கு எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி, எதிர்ப்பு இல்லை, அவர் செய்யறது தவறுன்னா தவறு தான். இப்ப சபாநாயகர் தெரியும் தானே உங்களுக்கு, அசோகர் ரன்வல. அசோகர் ரன்வல அவர்கள் இந்த அந்த தலைக்கவசம் அணிஞ்சிருந்தாங்க. அணிஞ்சிருக்கும் போது அந்த கீழே இருக்கிறத இப்படி இப்படி சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த வீடியோல இருந்துச்சு பாத்தீங்களா? ஆனா அப்படி ஒரு சபாநாயகர் போடுறது கிடையாது. எனவே இப்படி போட்டதன் காரணமாக இதை வந்து கேட்கப்பட்டுச்சு, சோசியல் மீடியால வள கேட்கப்பட்டுச்சு, எழுதுனாங்க, எழுதாம இல்லை, எழுதப்பட்டுச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் சொன்னார்னு சொன்னால், இது ஒரு பிழை ஏற்பட்ட, எங்கள் மூலமாக ஏற்பட்ட அறியாமையினால் ஏற்பட்ட பிழை, நாங்க தெரியாம இதை செய்துட்டோம், இதை நாங்க சரி செய்து கொள்றோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டாங்க. அவ்வளவுதான், சிம்பிள். இப்ப doctor ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் சரி, முதல்ல ஃபுல்லா இருக்க சொன்னாங்க தானே, அதுக்கு பிறகு உள்ள சம்பிரதாயம் எனக்கு தெரியாது, அதுக்கு பிறகு உள்ள பாரம்பரியம் எனக்கு தெரியாது, நான் இதை திருத்திக் கொள்றேன். சகஜமான முறை விளைஞ்சா சிம்பிளா முடிச்சிருக்கலாம். விளையிட்டா பிறக்கும்போது எதையும் படிச்சு கொண்டு வரல, நான் இவிடத்த இப்ப இதுக்குள்ள யார பேரும் எழுதப்படலை, அதனால நான் இந்த இதுக்குள்ள இருக்கிறேன். எனவே இப்ப சில சோசியல் மீடியா சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா இது ரிசீவ்டு எழுதியிருக்கணும், இல்லது வந்துட்டு இந்த பேர் எழுதியிருந்தா அவர் செய்திருப்பாரு சொல்லி. அப்ப ஜனாதிபதி கதிரையில வந்துட்டு ஜனாதிபதி பேர் எழுதியிருக்கு இல்லை தானே? என்னங்க இதெல்லாம்? பார்லமெண்டத்துல வந்துட்டு பார்லமெண்டத்துல வந்துட்டு இன்ன இந்த இடம் இன்னா இருக்கு, இந்த இடம் இன்னா இருக்கு, தனித்தனி எழுதப்பட்டா இருக்குது. இல்ல சபாநாயகர் கதிரையில போயிட்டு அப்ப எல்லாரும் போய் இருக்கலாமா? இல்ல. ஸ்கூலுக்கு போறோம், ஸ்கூலுக்கு போனா பிரின்சிபல் சீட் இருக்கு, உப அதிபர் சீட் இருக்குது, சேர்மார் வகுப்பறையினுடைய ஆசிரியருடைய சீட் இருக்குது, அந்த சீட்ல போய் உட்கார்ந்துருக்கணும், டீச்சருக்கு எழுதப்படலையே, அதனால நான் அங்க போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்க முடியுமா? என்னங்க நியாயம் இது? அதனால சிம்பிளா சிம்பிளா யோசிங்க, சிம்பிளா யோசிங்க. சாதாரணமான ஒரு விஷயம், இதை பெருசா தூக்கி பிடிச்சா இது பெரிய பிரச்சனை. சின்னதா பாருங்க, ஒரு பிரச்சனையை நம்ம கிட்ட கொண்டு வந்து பார்த்தோமா இருந்தா, ஒரு ஒரு சின்ன விஷயத்தை இங்க பாருங்க, இப்ப இந்த சின்ன விஷயத்தை நம்ம இப்படி கொண்டு வந்து பார்த்தோமா இருந்தா அந்த கண்ணை மூடுற அளவுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இப்படி தள்ளி பாருங்க, ஆஹ் சின்ன ஒரு பிரச்சனை, இது சின்ன பிரச்சனை. அப்படி பிரச்சனைகளை தள்ளி வச்சு பாருங்க, விளையாட்டா சின்னதா பாருங்க, எல்லோரையும் சமமான முறையில் மதிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றத கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.